ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபைனலி the big டே வந்தாச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி VETRIVASANTH அண்ட் VAISHNAVIக்கு திருமணம் முடிஞ்சிருக்கு. VETRIVASANTH தாலி கட்டினா அந்த பிக்சர் ஷேர் ஆக ஸ்டார்ட் ஆகியாச்சு. ஸோ இன்னைக்கு அவங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் முன்னிலையில் கல்யாணம் முடிஞ்சிருக்கு. ஸோ இன்னைக்கு ஈவினிங் எனக்கு தெரிஞ்சு வெட்டிங் ரிசப்ஷன் இருக்கும். அதுக்கு நிறைய செலிப்ரிட்டிஸ், அவங்க ரெண்டு பேருமே சீரியல் ஆர்டிஸ்ட் அப்படின்றதுனால கண்டிப்பாக நிறைய திரைப்பிரபலங்கள் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ மேபி இன்னைக்கு ஈவினிங் வெட்டிங் ரிசப்ஷன் இருக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போதைக்கு இந்த ஒரு பிக்சர் மட்டும்தான் ஷேர் ஆச்சு. அது தாலி கட்டுற வீடியோ. தாலி கட்டிட்டு நம்ம வைஷு கொஞ்சம் எமோஷனல் ஆகுறாங்க. அவங்க வந்து ஹக் பண்ணி ஒரு கிஸ்மே பண்ணுறாரு. ரொம்ப எமோஷ்னலான பியூட்டிஃபுல்லான மூமெண்ட் அழகாக கேப்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு கிடைச்ச சில பிக்சர் தான் கிடைச்சிச்சு. வேற யாரெல்லாம் இருக்காங்கன்னு தெரியல. பட் சபரி ப்ரோ மட்டும் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் அவங்க தான் இருக்காங்க. 5 நாளாகவே வந்து மணப்பெண்ணுடைய தோழனா பக்கத்துலேயே இருக்காரு. ஸோ நிறைய பிக்சர்ஸ் அவர் சைட்ல இருந்துமே ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ VETRIVASANTH அண்ட் VAISHNAVI இந்த பியூட்டிஃபுல்லான கப்பலுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப வருஷம் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷஸை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.